அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டான் அருகே மருதூர் தெற்குப்பட்டியை சேர்ந்த மருத்துவர் கிருபாகரனுக்கும் கடலூர் மாவட்டத்தை சேர்ந்த சிங்காரவேலன் மகள் மருத்துவர் அபிநயாவிற்கும் கடந்த ஆண்டு திருமணம் நடைபெற்றது. தற்போது 7 மாத கர்ப்பிணியாக உள்ள அபிநயாவிற்காக இன்று மருதூர் தெற்குப்பட்டியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் வளைகாப்பு விழா நடத்தப்பட்டது. வழக்கமாக இவ்வகை விழாக்களில் வருகை தரும் உறவினர்கள் நண்பர்களுக்கு தேங்காய், ஆரஞ்சு, மரக்கன்றுகள் போன்றவை பரிசாக வழங்கப்படும். ஆனால் இந்த விழாவில் மருமகள் அபிநயாவின் தந்தை சிங்காரவேலன் எடுத்த ஒரு புதிய முயற்சி அனைவரையும் ஆச்சரியப்பட வைத்தது. விழாவில் கலந்து கொண்டோருக்கு தாம்பூல பையுடன் தர்பூசணி பழமும் அன்பளிப்பாக வழங்கப்பட்டது. இது குறித்து கூறிய சிங்காரவேலன், தற்போதைய கோடை பருவத்தில் தர்பூசணி பழங்கள் அதிக அளவில் அறுவடையாகி சந்தைக்கு வந்துள்ளன. இதனால் விலை குறைந்தது. மேலாக ரசாயனம் ஊசி மூலம் செலுத்தப்படுகிறது என்ற தவறான தகவல் பரவியதால் விவசாயிகள் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த சூழலில் அவர்களுக்கு தூணாக நிற்கும் வகையில் விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தவர்களுக்கு தர்பூசணி பழங்களை பரிசாக வழங்குவதென முடிவு செய்தேன். மணமகனின் குடும்பத்தாரும் இதற்கு சம்மதம் தெரிவித்தனர் என்றார். மேலும் வீட்டில் நடைபெறும் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியிலும் அப்பொழுது அதிகமாக கையிருப்பில் உள்ள விவசாய பொருட்களை பரிசாக வழங்கும் மரபை துவங்கினால் விவசாயிகளுக்கு உதவியாக இருக்கும் என்றார். இந்த மகிழ்ச்சியான முயற்சிக்கு அவரது மகள் அபிநயாவும் உறுதுணையாக இருந்தது குறிப்பிடத்தக்கது. இந்த நடவடிக்கை விழா நடத்துபவர்களின் சமூக பொறுப்புணர்வையும் விவசாயிகளை பாதுகாக்கும் விதமான உணர்வும் வெளிக்கொணர்கிறது.
என்னுடைய பெயர் சிங்காரவேலன். நான் வந்து ராஜமன்னார்குடியில் இருக்கேன். எங்கள் பாப்பா வந்து ஜெயங்கொண்டம் பக்கத்தில் மருதூரில் கட்டி கொடுத்துருக்கேன். எங்கள் பாப்பாவுக்கு வந்து இன்றைக்கி வளையல் அணி விழா. அந்த வளையல் அணி விழாவுக்கு ரிட்டர்ன் கிஃப்டாக வந்து ஒரு பை கொடுப்பாங்க, இல்லை ஒரு பாக்ஸு கொடுப்பாங்க. நாம் வந்து ஒரு வித்தியாசமாக விவசாயிகள் இந்த தர்பூசணியில் ஊசி போட்டு பாய்சன் இருக்குன்னு சொல்லி அந்த வியாபாரிகள் கஷ்டப்படுறதை உணர்ந்து என்னுடைய மாநில விவசாய சங்க தலைவர் PR Pandian அவர் என்கிட்ட இந்த கருத்தை சொன்னார். சரி, இந்த ரிட்டர்ன் கிஃப்டில் ஒரு தர்பூசணியும் கொடுப்போமே அப்படின்னு சொல்லிவிட்டு இன்றைக்கி வந்து தெற்குப்பட்டியில் ஸ்ரீராம் திருமண மண்டபத்தில் என்னுடைய மகள் வளையல் அணி விழாவில் ஒரு 600 650 தர்பூசணி பழத்தை ரிட்டர்ன் கிஃப்டாக கொடுத்துட்ருக்கோம்.